TubeTamil வணக்கம். மக்கள் வெள்ளம், இரு பெரும் அதிர்ச்சிகள். ஒன்று, மெக்சிகோவில் பெருந்தொகையான மக்கள் போர் போல வீதியால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது, தென்கொரியாவில் மக்கள் இறங்கி பெரும் போராட்டத்தை தென்கொரியாவில் நடத்தியிருக்கின்றார்கள். தென்கொரியா அமெரிக்காவினுடைய கையாள் நாடு, மெக்சிகோ அமெரிக்காவினுடைய அருகில் இருக்கும் நாடு. இந்த இரண்டு நாடுகளிலும் என்னதான் பிரச்சனை ஏற்பட்டது என்பது இந்த செய்தி தரும் சுருக்கமான தெளிவான குறிப்புரையாகும். முதலாவது, மெக்சிகோவினுடைய தென்புலத்தில் இருந்து வடபுலமாக மக்கள் பெருந்தொகையாக வீதிகளின் ஊடாக அகதி அடைக்கலம் கோருவதற்காக அமெரிக்கா நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த மக்கள் மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர்களா என்றால் அவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் Venezuela, Guatemala, Cuba, Haiti, Colombia ஆகிய கரிபியன் நாடுகளை சேர்ந்த மக்கள் பெருந்தொகையாக மெக்சிகோவிற்குள் நுழைந்து இப்பொழுது மெக்சிகோவினுடைய வீதிகளின் ஊடாக மழை, வெயில், இரவு நேர கடும் குளிர், பகல் என்று எதையுமே பார்க்காமல் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். மெக்சிகோ அமெரிக்காவினுடைய எல்லையை தொட்டுவிட வேண்டும் என்று. எதற்காக தொட வேண்டும்? வாழ்க்கையினுடைய எதிர்காலத்தை அதன் மூலம்தான் தீர்மானிக்கலாம் என்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றார்கள். தங்களுடைய கனவு நிறைவேறுமா என்பது தெரியாது. கடவுள்தான் இதை முடிவு செய்ய வேண்டும் என்று தாங்கள் செல்கின்றோம் என்கின்றார்கள். ஏன் இப்படி செல்ல வேண்டும் என்ற கேள்விக்கு அமெரிக்காவில் புதிய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் எதிர்வரும் தை மாதம் 20ஆம் தேதி பதவியேற்க போகின்றார். இவர் பதவியேற்றதும் செய்ய போகின்ற வேலை உடனடியாக மெக்சிகோ அமெரிக்கா இடையே ஆன தடை சுவர் பூரணமாக கட்டி முடிக்கப்படும். அதை தாண்டி யாராவது வருவார்களாக இருந்தால் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள், திருப்பி அனுப்பப்படுவார்கள், அமெரிக்க எல்லைக்குள் நுழைய முடியாது. இதுதான் அவருடைய சட்டம். மெக்சிகோவிலிருந்து வருகின்ற பொருட்களுக்கு கூட இப்போதிருந்த வரி தளர்வு இனி கிடையாது. 25% வரி என்று அறிவித்து விட்டார். ஏனென்றால் அமெரிக்காவில் நேரடியாக பொருட்களை இறக்குமதி செய்தால் வரி 60% வரை கூட செல்லும். இதனால் சீனா போன்ற நாடுகள், ஜெர்மனி போன்ற நாடுகள் தங்களுடைய உற்பத்தியை மெக்சிகோவிற்கு கொண்டு சென்று அங்கிருந்து குறைந்த வரி கட்டி அமெரிக்காவிற்குள் தள்ளுகின்றார்கள். இப்பொழுது அவர்களுக்கும் இடி விழப்போகின்றது. மெக்சிகோ வழியால் வருகின்ற அகதிகளுக்கும் ஆபத்து ஏற்பட போகின்றது. தை மாதம் 20ஆம் தேதிக்கு உள்ளாக அமெரிக்காவிற்குள் நுழைந்து விட வேண்டும் என்பது இப்பொழுது வீதிகளில் அகதிகள் வெள்ளமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யாத்திரையாகும். இதுபோல ரஷ்ய அதிபர் சிரியாவில் குண்டுகளை வீச சிரியாவிலிருந்து இறங்கிய மில்லியன் கணக்கான மக்கள் ஐரோப்பிய வீதிகளால் நடந்து சுவீடன் வரை நடந்து சென்றது போன்ற ஒரு பெரும் யாத்திரை ஆரம்பித்திருக்கின்றது. இது உலகத்தை அதிர்ச்சியடைய வைத்திருக்கின்றது. ஏற்கனவே 2007ஆம் ஆண்டு மெக்சிகோவிலிருந்து புறப்பட்டவர்கள் இப்படி 7 மில்லியன் பேர் அமெரிக்காவிற்குள் நுழைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு நுழைந்தவர்கள் 4 மில்லியன் பேர் இப்பொழுது காணப்படுகின்றார்கள். எனவே சிரியா, ஜோர்டான், துருக்கி போன்ற நாடுகள் இத்தாலி போன்ற நாடுகளில் தான் அகதிகள் பிரச்சனை என்பது அல்ல, அமெரிக்காவும் பெரும் அகதிகள் பிரச்சனை நாடாகவே இருக்கின்றது. இதனால் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இதை எப்படி தடுப்பது? கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்கின்றார்கள். இந்த வெள்ளம் அமெரிக்காவை நோக்கி நுழைவதற்கு என்ன காரணம்? முதலாவது காரணம், இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னதாக உலகத்தின் ஒழுங்கு அமெரிக்கா போன்ற வெற்றி பெற்ற நாடுகளுக்கு சாதகமாக அமைக்கப்பட்டது. இதனால் அவர்கள் வளமாகவும் மற்றவர்கள் ஏழைகளாகவும் வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஏழைகள் வசதியான வாழ்க்கையை தேடி அமெரிக்காவிற்குள் நுழைகின்றார்கள். இதுதான் பிரச்சனையாக இருக்கின்றது. இதை தடுப்பதனால் இந்த பிரச்சனை தீரப்போவது இல்லை. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உலக பொருளாதாரத்தை பரவலாக்க வேண்டும் என்று ரஷ்யா, சீனா கூறுகின்றன. பரவலாக்குவதன் மூலமாக ஏழைகளுக்கு நன்மை கிடைக்கப் போகின்றதா என்றால் ரஷ்யாவிடமோ சீனாவிடமோ உலக ஏழைகளுக்காக எந்த திட்டமும் கிடையாது. எனவேதான் சிஸ்டத்தை மாற்றினாலும் ஏழைகளுக்கு எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதும் இந்த யாத்திரையின் ஓர் அங்கமாக இருக்கின்றது. பசிபிக் பிராந்தியத்தில் அமைதியான நாடுகளில் ஒன்று என்று தென்கொரியா கூறப்பட்டது. தென்கொரியாவில் சிறந்த கற்பனை உள்ளவர்கள் இருந்தார்கள். ஆனால் திடீரென தென்கொரியாவினுடைய அதிபர் ஜூன் சிக் ஜியோல் கடந்த செவ்வாய்க்கிழமை திடீரென ஓர் அறிவிப்பை வெளியிட்டார். இராணுவ அவசரகால சட்டம் என்று கூறி பாராளுமன்றத்தில் இராணுவத்தை நிறுத்தினார். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை அமெரிக்காவிற்கு ஏற்படுத்தியது. அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள், அணுகுண்டுகள் எல்லாம் தென்கொரியாவில் இருக்கின்றன, வடகொரியாவினால் வரக்கூடிய ஆபத்திற்காக. இப்படியான நிலையில் அமெரிக்காவிற்கு கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் தென்கொரியாவினுடைய அதிபர் இந்த அவசரகால சட்டத்தை பிறப்பித்திருந்தார். இந்த சட்டத்திற்கான காரணம் தெளிவானதாக இல்லை. எதிரணியினர் வடகொரியாவை ஆதரிக்கின்றார்கள், ஜனநாயக முரண்பாடாக செயற்படுகின்றார்கள் என்று ஒரு வியாக்கியானத்தை கூறி அவசரகால சட்டத்தை கொண்டு வந்தார். நாட்டிற்கு ஆபத்து என்று கூறிய அவர் தன்னுடைய பதவிக்கு ஏதாவது ஆபத்து வருகின்றதா என்று கருதினாரா என்பது தெளிவாக இல்லை. ஆனால் அமெரிக்கா, ஜெர்மன் உட்பட தென்கொரியாவினுடைய நட்பு நாடுகள் எல்லாம் மிக பெரும் துயரம் என்று கூறினார்கள். மக்கள் இறங்கி பெரும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதன் பின்னதாக 6 மணி நேரத்தின் பின் தென்கொரியா அவசரகால சட்டத்தை விலத்தி ராணுவம் பாராளுமன்றத்தில் இருந்து வெளியேறி இருக்கின்றது. அவசரகால சட்டம் ஒன்றின் மூலமாக வடகொரியாவிடம் இருந்து தென்கொரியாவை எப்படி காப்பாற்றுவது? இதுதான் கேள்வியாக இருக்கின்றது. 1980ஆம் ஆண்டு இப்படியான ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதற்கு பின்னர் இந்த மனித உரிமை மீறல் சட்டம் தென்கொரியாவில் வந்திருக்கின்றது. தென்கொரியா ஏதோ ஒரு விவகாரத்திற்காக மிகவும் அவசரப்படுகின்றது, அச்சமடைகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். இப்பொழுது அவசரகால சட்டம் நீக்கப்பட்டதனால் ஜெர்மனி ஜனநாயகம் வென்றது என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்கா ஆறுதல் பெருமூச்சு என்று கூறியிருக்கின்றது. தென்கொரியா போன்ற நாடு டொனால்ட் ட்ரம்ப் வருவதனால் தென்கொரியாவினுடைய சம்சுங் உட்பட தென்கொரிய உற்பத்திகளுக்கு என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியாத நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அரசியல் நடவடிக்கையில் சீனாவிற்கு ஆதரவான அல்லது பசிபிக் பிராந்தியத்தில் நாம் எதிர்பாராத ஏதோ ஒரு தீர்வை கொண்டு வருவதற்கு இவர்கள் இரகசியமாக திட்டமிடுகின்றார்கள். இது தென்கொரியாவிற்கு ஆபத்தாக வரப்போகின்றது என்பதனால் தான் இதை இவர் கொண்டு வந்திருக்கின்றார் என்பதை இதுவரை யாரும் பேசவில்லை. காடு சுட எலி புறப்படும், மலிந்தால் சந்தைக்கு வரும் என்று நாளை நாளை மறுதினம் அளவில் தென்கொரிய அதிபரினுடைய நாடகமும் இல்லை, அவர் ஏதாவது பெரும் ஊழலில் சிக்கப்பட்டிருக்கின்றாரா, இவருக்கு முந்திய அதிபர் ஊழலில் சிறை இருக்கின்றார், எனவே இதில் ஏதோ ஒரு மர்மம் இருக்கின்றது, அந்த மர்மம் துலங்கும் வரை இந்த செய்தி முழுமை பெறாது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.